பாய் இருங்க பாய், ஆமை ரூத் வந்திருக்கிறாரு பாய் அப்படின்ற மாதிரிதான் பாட்டு விட்டுருக்கிறாரு
பாய் பத்து கிலோ கறி கொண்டு வாங்க பாய். பத்து கிலோ கறி வேணும் பாய்.
இருங்க பாய்.
நம்ம அனிருத்.
அனில் ருத்து போய் மென்டல் ருத்து போய் அப்புறம் வேற என்ன,
ஆமை ரூத் புதுசா வச்சிருக்கேன் பேரு, நல்லா இருக்குல்ல?
தெலுங்கு ஃபேன்ஸா கிளம்பி வந்துட போறாங்க. இல்ல என்டிஆர்லாம் நல்லா போச்சு தேவருத்தா.
தேவரூத், தேவா தேவாரா பண்ணார்ல என்டிஆர் ரூத், அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்க வேண்டியதுதான். சரி ஓகே, இப்ப vidamuyarchiல இருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் sawadeeka சாவடிக்க என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் எனக்கு தெரிஞ்சு நான் அந்த சவாடிகாங்கிற பேரை பார்த்தோடனே மீம்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துப்போம்ல, அந்த வில்லு படத்துல இருந்து sawadeeka sawadeeka
ஆக்சுவலா அது சவாடிக்காவா?
Hi sawadeeka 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 சபாஸ்கியா.
கப்பு வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு
எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. சரி நம்ம மட்டும் தான் அப்படி யோசிச்சிருக்கோம் போல அப்படின்னு பார்த்தா மீம்ஸ் அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் எனக்கு தெரியும். அதுவும் இதுவும் ஒரே லாங்குவேஜான்னு கூட எனக்கு தெரியாது.
ரைட்டு, தெரியல எனக்கு. பிஜிஎம்ஐல அந்த சாரான்ற கேரக்டருக்கு வந்து ஒரு வாய்ஸ் நோட் வச்சிருப்பாங்க.
சாரான அந்த டெம்பிள் மங்கீஸ்ல இருப்பாரு அவர்.
இல்ல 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 அந்த சாரா, அது ஷாரா.
ஆ
இந்த சாரான்னு ஒரு கேரக்டர் இருக்கும்.
ஓகே.
அது வந்து அதுக்கான ஒரு வாய்ஸ் நோட் ஒன்று வச்சிருப்பாங்க. sawadeeka வேற ஹாப்பினா அப்படின்னு சொல்லிட்டு அது லூப்ல போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம் என்ன என்ன லாங்குவேஜ் இது?
இது வந்து கொரியன்ல அந்த வணக்கமா ஏதோ சொல்லுவாங்க போல, வணக்கம்.
கொரியன்லாம் கிடையாது, ஸ்பெயினா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜாப்பனீஸ்
மணி ஹெய்ஸ்ட்ல பேசுவாங்களே.
சவாடிக்கானா
ஆமா அதுதானே அந்த ஸ்பெயின்ல இந்த ஜெர்மனா அது பேசுவாங்களே.
தெரில. நான் நிறைய இந்த விஜய் சித்து பிளாக்ஸ்ல ஒரு இது பிளாக்லாம் பார்த்திருக்கேன், sawadeeka அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போய் சொல்லிட்டு இருப்பாரு. சரி ரைட்டு, பாட்டுக்கு வருவோம்.
ம்
நல்லா இருக்கு பாட்டு. அந்த லப்பக்கு லப்பா லப்பா லப்பான்னு ஆரம்பிக்கும் போது அறிவோட வாய்ஸும் சேர்ந்து வருது.
ம்
ஆந்தனி தாஸ் அவரோட, அந்தோனி தாசனா?
அந்தோணிதாசன்.
ஆந்தனி தாஸ் இல்லையா, ஆண்டனி
இவன் என்ன லியோல லியோட அப்பா பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா?
அந்தோனி தாசனா?
ஆமா
ரைட். அவர் பாட்டு நிறைய கேட்டிருக்கேன், டக்குன்னு பேரு ஸ்கிப் ஆயிடுச்சு.
அப்ப ஃபோக் மார்லின்னு சொல்லுங்க, அவருக்கு பட்ட பேர்லாம் இருக்கு.
ஆஹ் ஃபோக் மார்லி.
ம்
ஆஹ் இதுவுமே அப்படிதான். இது வந்து இந்த கல்யாண கலாட்டா, அந்த கல்யாணத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சு ஒரு பாட்டா போட்டிருக்காப்ல.
பேட்டையில அது ஆல்ரெடி அனிருத் மியூசிக்லேயே இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடியிருக்காரு.
ஆமா ஆமா, அது நான் இதே டியூன்ல நிறைய பாட்டு கேட்டிருப்பேன் அப்படி சொல்ல போனா.
ஆகா கல்யாணமா?
இது அப்படிதான் இருக்கும்.
இல்ல எனக்கு மேஜரா ஞாபகம் வந்து இந்த ரெண்டு பாட்டு தான். அவர் பாடினாலையும் ஒண்ணு, இன்னொன்னு டிப்பம் டப்பமும் வந்து ஞாபகப்படுத்துச்சு. அந்த காத்துவாக்குல ரெண்டு காதல வரும்ல அந்த பாட்டும் வந்து அது அப்பயிலே ரொம்ப ஹிட்டு. ஆனா அந்த அளவுக்கு எனக்கு ஈர்த்துச்சா ரெண்டு பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு இது இன்னும் ஒட்டலை அப்படின்னு தான் தோணுது.
இல்ல இப்பதான் விட்டுருக்குறாங்க. ஆனா கேட்டவொடனே நிறைய பேர் என்ன லிரிக்ஸ் எல்லாம் வந்து புரியல, விஜய் ஆண்டனி வைப்புக்கு வந்துட்டாரா அனிருத் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்ததை காதுபட கேட்டோம்.
ம் என்ன விஜய் ஆண்டனி எல்லா லிரிக்கும் இப்போ அப்படித்தான் இருக்கு.
லப்புக்கு லப்பா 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 அது. அப்புறம் வந்து இது வேற ஒன்றும் வருது, மரியாச்சி எட்டு மணியாச்சு வந்தா கிசுக்கு கிசுக்கு அப்படிங்குது.
ஆமா
அந்த கிசுக்க வேற இதுல சேர்த்துருக்கிறாங்க.
இருங்க பாய்.
இருங்குபாய் இருங்குபாய் தான் ஹைலைட் மூமெண்ட். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி விட்ட அந்த தீம்லயே வந்து அஜித்தே அதை கலந்து விட்டுருப்பாப்ல.
ஆமா
இதுல வந்து இருங்குபாய். ஆனா அது வந்து அவசர அவசரமா சேர்த்த மாதிரி இருக்கு. ஏன்னா கடைசியா அந்த டோன்ல வரும்போது பேக்ரவுண்ட்ல மைல்டா தான் கேக்குது.
இருங்க பாய் அப்படின்ட்டு.
இந்த படத்துல இந்த மாதிரி பார்ட்டி சாங்கா வைப் சாங்கா வேற எதுவும் சுச்சுவேஷன் இருக்குமான்னு நமக்கு தெரியாது. டீசர் பார்க்கும்போது ரொம்ப சீரியஸா போற படம். சரி, இந்த படத்துக்கு வந்து அனிருத் எப்பவுமே வந்து இந்த மாதிரி பயங்கரமா ப்ரொமோஷன் மெட்டீரியலா ஒரு பாட்டு போடுவாரு.
ம்
இப்போ பீஸ்ட் பார்த்தோம்னா அரபி குத்து இருக்கும், இப்போ ஜெயிலரு அது இதுக்குன்னு காவாலையா மனசுலாயோ வர அந்த மாதிரி நிறைய பாட்டு இருந்துச்சு.
லியோல நான் ரெடி, இந்த மாதிரி எல்லா பாட் எல்லா படத்துலயும் ஒரு சாங் இருக்கும்.
இப்போ இந்த படத்துக்கு வந்து கடைசி நேரத்துல ஷூட்டே நமக்கு தெரியும், இந்த ஸ்டட்டெல்லாம் போட்டிருக்காரு, குட் பேட் அக்லியில போட்டிருக்குது
ஆமா, ஏய், அப்படி இல்ல, ஒரு இருக்குமோ பார்த்தேன் பார்த்தேன் இந்த இடத்துல ஒரு கோல்டு கலர்ல ஒரு ஸ்டெட் போட்டிருப்பாரு.
போட்டுக்காரா. ஆமா, அந்த கதைக்குள்ள வந்து அவர் எதுவுமே போட்டுக்க மாட்டாரு. இன்னொன்னு வெயிட் வேற குறைச்சு அதுலயே வந்து பல வேரியேஷன் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
தெரியல, அது எதுவும் பேட்ச் ஒர்க்கா அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த படத்துக்காண்டி இழைச்சிருந்தாரு. கடைசியில ஒரு பாட்டு மட்டும் ஆட் பண்ணுங்க, படம்லாம் எடுத்தாச்சு, ப்ரொமோஷன் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா பாட்டு சேர்த்த மாதிரி தான் தெரியுது.
ஒரு த்ரிஷா வந்து ஃபியான்சேவா இருப்பாங்க. அவங்க வந்து கடத்தினதுக்கு அப்புறம் காப்பாத்தி கூட்டு வந்து உடம்பெல்லாம் குறைச்சிட்டு அப்புறம் கல்யாணம் பண்றதோட படம் முடியுது போல.
ஃபேன் தியரியா இருக்கலாம், இது முரட்டு தியரியால இருக்கு. சரி ரைட்டு
இல்லைன்னா கண்டினியூட்டி மிஸ்ல நீங்க நீங்களே சொல்லுங்க ரிவ்யூ பண்ணையில.
ஓகே. இதே மாதிரியான வித்தியாசங்கள் வந்து நம்ம இதுக்கு முன்னாடியான அஜித் படங்கள்லயே வந்து பார்த்திருப்போம். வரலாறுல கூட ஒரு பாட்டுல மட்டும் மாறி வருவாப்ல, வலிமையிலே இருப்பாரு.
வலிமையிலே இருப்பாரு. பரமசிவன், திருப்பதி, வரலாறு இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அப்பப்ப கண்டினியூட்டி மிஸ்டேக் இந்த இந்த மாதிரி அவரோட கெட்டப் சேஞ்சே வந்து பார்க்கலாம் நிறைய அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே, பாட்டுல இன்னும் மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து சேர்த்து அந்த கிசு கிசுக்குன்னு அடிக்கடி வருது, அது இதுல இன்ஸ்பயர் ஆகி சேர்த்தாரா இல்ல இவர் முன்னாடியே செஞ்சுட்டாரா அப்படின்றது தெரியல.
ம். இருங்கு பாயின்னு ஒரு இது வருதுல, அது வந்து வைக்கிறதுக்கான ரீசன் வந்து ஒண்ணு அஜித்துக்கு வந்து இது பெரிய அவ்வளவுதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்கன்னு ஃபேன்ஸ் இருக்கும்போது இருங்கு பாய் அப்படின்ட்டு vidamuyarchi வருது அப்படின்ட்டு அந்த ஹைலைட்டாகவும் இருக்கும்.
இருங்க பாய்.
இன்னொன்று வந்து ரெசல்யூஷன் எடுப்பாங்க, நியூ இயர் வந்து ஒட்டி வருது, அவங்களுக்கு வந்து அந்த இருங்கு பாய் மொமெண்ட்டுக்கெல்லாம் தேவைப்படும் ஒரு மோட்டிவேஷனா எல்லாத்தையும் யோசிச்சு பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது.
ஆஹ் இப்ப நீ நல்லா யோசிக்கிறியப்பா
அப்படித்தான் யோசிச்சு பண்ணிருக்கணும். ஏன்னா ரிலீஸ் டேட் வந்து நீங்க வேற எங்கேயாவது பண்ணிருக்கணும், பொங்கல் கொண்டு போயிருக்கணும்.
பொங்கலுக்கு.
இது நியூ இயர் ஒட்டி வருதுன்னா அது ஒரு பாசிட்டிவான ஒரு சாங்கா கொண்டு போயிருக்கணும்.
பரவாயில்ல, இவ்வளோ யோசிச்சு ஒரு பாட்டு ரெடி பண்ணணும் அப்படின்ற போது அனிருத்துக்கு ஒரு ஹெட்ஸ் ஆஃப். ஏன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து அவர் அப்பையில இருந்து சேர்த்துட்டு வராருல.
ம்.
நம்ம டான்ல இருந்தே பார்த்திருப்போம், அதுக்கு முன்னாடி கூட ஏதாவது ரெண்டு விஷயங்கள் சேர்த்துருக்கலாம். இப்ப அந்த இருங்க பாய் அப்படின்றது வந்து வைரலாகவும் இதுல சேர்த்துருக்காரு. இன்னும் நிறைய மீம் மெட்டீரியல்ஸ் நம்மள்ட்ட இருக்கு, எடுத்து கொடுப்போமா, இதெல்லாம் சேருங்க அடுத்தடுத்த பாட்டுல. இருங்க பாயிலே வந்து பாய் கறிக்கடை பாயா பாய் அதை சேர்த்து இருந்திருக்கலாம்.
அவ்வளவுதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு ஒண்ணு வரும்.
ஓகே, அந்த சில்கை இருக்கு, இந்த மாதிரியான நிறைய மீம் மெட்டீரியல்ஸ் வந்து இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த படங்கள்லயுமே சேர்த்தா நல்லா இருக்கும். ஆனா பழைய மீம் டெம்ப்ளேட்டை மட்டும் படத்துல சேர்த்துறாதீங்க. இந்த பாய்ஸ் தீம் போடுறது, அப்புறம் வந்து ஸ்டில் அவுட் பண்ணி பின்னாடி அனிமேட்டட் பண்றது, இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு படங்களுக்கு ஓகே.
ம்.
தொடர்ச்சியா வர்றதுனால
அது பழைய மீம் இல்ல, படம் ஆரம்பிக்கும் போது அது புதுசு.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்போது நல்லா இருக்கு. இது இந்தியன் டூக்குமே செட் ஆகும்.
ஆமா ஆமா, ஆன்டி இண்டியன் மேட்டர்லாம் வந்து அதுல ரிலவெண்டா படங்கள் எடுக்கும்போது அது சீக்கிரம் வர்றது பெட்ரு.
நிறைய டைலாக்ஸ்லாம். ஆமா சரி,
நம்ம வந்து அப்பையில ட்ரெண்டா இருக்கிற நியூஸை வந்து நம்ம இப்போ ஒன்றும் பேசணும்னா புரியாது. மூணு வருஷம் நாலு வருஷம்ட்டு ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னா
இருந்தாலும் ஒரு பெரிய ஹீரோ படம், டேட் இஷ்யூ, நிறைய கேரக்டர்ஸ் உள்ள எடுக்கிறோம் அப்படின்ற போது டைம் ஆகலாம். இவ்வளோ டைம் தேவையான்னு கேட்டா அது அவங்க ப்ரொடக்ஷன் சைடு
ம். அவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டு என்ன டெலிவர் பண்றீங்க அதை சொல்லுங்க.
vidamuyarchi வந்ததுக்கப்புறம் நீ பேசுவ ஏன் அதுக்கான லேட் அப்படின்றது.
இல்லை, நான் மகிழ் திருமேனியை நம்புறேன்.
ஆ
மற்ற டேரக்டர் எப்படியோ எனக்கு மகிழ் திருமேனி மேல நம்பிக்கை இருக்கு.
இப்ப அந்த பாட்டோட வைப் நம்ம பார்க்கும்போது ஒரு பார்ட்டி, ஒரு ஜாலியா அஜித் சார் கூட இப்போ ஒரு பார்ட்டியில ஆடிக்கிட்டு இருந்தார்ல, அது அஜித் சார்
அது ஃபேக்கு.
அது எத்தனை பேரு
ஏய் உண்மையை சொல்லு, கலாய்க்காத, உனக்கு தெரியாது.
இல்ல இல்ல பார்க்கும்போது நினைச்சேன்னா அஜித் சார் ஆடுறாரு அப்படின்றது ஓகே, ஃபேஸ் ரியாக்ஷனோட ஆடுறாரா அப்படின்றதான் நான் பாத்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அச்சசலா பார்க்க அஜித் சார் மாதிரியே இருந்தாப்ல,
தம்பி அஜித் சார், அஜித் சார் வந்து சில்காய் தான்ப்பா. எந்த அளவுக்கு சில்காய்னா பாக்கெட்ல கையை விட்டு நிப்பாரு, அவ்வளவுதான் சில்காய். அந்த அளவுக்கு நீ சொல்ற அளவுக்கு அவ்வளவு மேல இல்லப்பா.
அவ்வளவு எக்ஸ்ட்ரா கிடையாது அவரு.
ஆமா,
ஆனா செம்ம டான்ஸ் அஜித் சார் இல்ல. ஆனா ஊ சொல்றேன் அவன் ஸ்டெப்பெல்லாம் பாத்தியா இல்லையா?
ஒருத்தன் யார் தலை பெயிண்ட் அடிச்சுட்டு யார் வந்து ஆனாலும் அஜித் போல.
ஆனா நிறைய பேர் வந்து அது அஜித் சார் தான் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
எனக்கு எவன் ட்ரோல் பண்ணா எவன் உண்மையிலே போட்டான்னு தெரியல. இந்த மாதிரி
ஆனா எவன் பண்ணாலும் அவன் மட்டும் கையில மாட்டினா அப்படிங்கிறியா?
அது வந்து அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸ் வந்து அது புஷ்பா சாங்ல ஓடுச்சு. ஊ சொல்றியா மாமாவா?
ஆமா, அல்லு அர்ஜுன் கெட்ட மாத்திட்டு வந்தாரா?
இல்ல இல்ல, அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸ் வந்து உண்மையிலே அஜித் தான் ஆடுறாரு அப்படின்னு நினைச்சு.
அது கரெக்டா அமைஞ்சது பாரு. கரெக்டா பி வி சிந்து அவரோட வெட்டிங் அட்டன் பண்றாரு, அதே மாதிரி ட்ரெஸ், அதே மாதிரி அந்த ரெட் கலர்ல அந்த கர்ச்சிப்பு எல்லாமே இருக்கும், அது கெட்டப் எல்லாமே இருந்தா ஆஹ்
என்ன என்ன அதே மாதிரி ட்ரெஸ் பாட்டு கிராண்ட் பாமா மேக்ஸ் மாதிரி கலர் கலர் சட்டையா போட்டு வந்தா பரவாயில்ல. ஒரு கோட் கருப்பு கலர் கோட் பேண்ட் இதுதான் போட்டிருக்காரு.
கோட்டுனாலே வர முடியாது அதுதான்.
இன்னொருத்தர் போட்டு ஆடுறதுனால அதே மாதிரி ட்ரெஸ்ன்னு வேற.
சரி ரைட்டு. லிரிக் அறிவு எழுதியிருக்கிறாரு. ஆனா அது லிரிக்கா அப்படின்னு தான் நம்மளால யோசிக்க முடியல. ஏன்னா நிறைய வார்த்தைகள் வந்து இதாகல. பட் அந்த எட்டு மணி ஆச்சு வந்தாச்சு, அப்புறம் வந்து ஒய்ஃபு கிட்ட சாரி கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயங்கள்லாம் வருது. அது கோர்வையா போட்ட மாதிரிதான் இருக்கு. ஆனா ஜாலியா இருக்கு பாட்டு கேட்கும்போது.
இன்னொன்னு ஒரு சில இடங்கள்ல கரெக்டா அந்த பொருளை பார்த்துக்கோ அந்த மாதிரி இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு வலிமை பாட்டு ஞாபகம் வருது.
இருக்கவனா நம்ம நல்லா கத்துக்கோ, கூட இருக்கவனா நட்பா நல்லா வச்சுக்கோ.
அவள ஒன்ன போல பாத்துக்கோ, பார்ட்னராவே சேர்த்துக்கோ.
பாத்துக்கோ கேட்டுக்கோ வச்சுக்கோ சாச்சுக்கோ,
ஆஹ் ஆஹ் இந்த மாதிரிலாம் வரும்போது ஒருவேளை அஜித் சார் தான் வந்து இந்த மாதிரி நடுவில் தம்பி இது மட்டும் நான் லிரிக் எழுதிக்கிறேன், அறிவு பேரை போட்டுக்க அப்படின்ட்டு வரும்.
கிடைச்சது ஒரு லைஃப் அடிச்சுக்க
அது வயசாக்கு இல்லையா, சிம்பிளா எழுதிருக்காங்க.
வயசாக்குதான் பண்ணுறவன் பண்ணுகிட்டு தட்டி விட்டு டைம் பாஸ். அஜித் சார் பாடல்கள் இன்ட்ரோ சாங் அவருக்கான பாடல்கள்னாலே வந்து ஒரு மாதிரி ஃபன்னா ஜாலியா எழுதுவாங்க. அதே மாதிரிதான் இதுவும் இருக்கு. கல்யாணத்துல ஆனதுதான் ஃபேக்கு, பட் இந்த கல்யாணத்துலாச்சும் ரியலா ஏதாவது ஸ்டெப் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி ட்ரிப்பா பயங்கரமா இருக்கு. அதுலயே ட்ரிப்பு ட்ரிப்புன்ற வேர்ட்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அப்ப விஷுவலா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு.
என்ன டான்ஸ் பயங்கரமா ஆடுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆடணும் கல்யாண மாஸ்டரா இல்லைன்னா ஆடுவாரு. கல்யாண மாஸ்டர் இருந்தாலும் ஆட மாட்டாரு.
கல்யாண் மாஸ்டரே வந்து ஆடிட்டு இருப்பாரு. அவரெல்லாம் யாரும் ஆட சொல்லி கேட்கல.
ரெண்டு பேர் தான்.
அஜித் சார் ஆடினா போதும். அஜித் சார் கண்டிப்பா ஆடுவார். ஏன்னா உடம்பே குறைச்சிட்டாரு, அதுலயும் ஒரு இது பண்ணிருக்காரு.
இனி ஃபேன்ஸுக்கான நேரம், இனி நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு.
யார் ஓட்டுறேன்.
பட் படங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி அஜித் படங்கள்லாம் வரும்போது ஒரு இது இருக்கும், ரைட் இந்த படம் வரப்போகுது என்ன ஆக போகுது அப்படின்ட்டு. பட் இந்த ரெண்டு படங்களுக்கு வந்து ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, வந்தா என்ன ஆகும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. ஏன்னா விடாமுயற்சிக்கான எதிர்பார்ப்பு இருக்கு, குட் பேட் அக்லிக்கு இன்னுமே அதிகமாவே இருக்கு.
ஆனா லைக்கா பண்றாங்களா இல்ல அஜித் சாரே இப்படி பண்ண சொல்றாரான்னு தெரியல. இந்த படத்துக்கு இருக்கிற எதிர்பார்ப்பு அது எப்போ பெரிய ஹீரோஸ்க்கு இருக்கிற ஒரு நார்மலான எதிர்பார்ப்பு. அதை சர்பாஸ் பண்ணி லியோ ஜெயிலர் லெவல்லாம் போனா இன்னும் பயங்கரமா ப்ரொமோஷன் பண்ணணும். இந்த இதெல்லாம் வந்து இப்படி எல்லாம் ரேண்டமா இங்க வா ஒரு மணிக்கு ரிலீஸ் இருக்கா அஞ்சு மணிக்கு வச்சுக்கலாம் விடக்கூடாது.
விடிய காத்தால teaser trailer
இதெல்லாம் இதெல்லாம் இதுதான் ஃபார்மட்டா சொல்லு. எத்தனை பேர் தெரியும்,
யோசிச்சு பாரு. ஒரு மணி அவன் சரி அஞ்சரை மணிக்கு பாட்டு வரும் அப்படின்னு பார்த்தா ஒரு மணிக்கு பாட்டு எடுத்து விட்டு.
இன்னும் எத்தனை பேர் தெரியும் தெரியல இந்த பாட்டு வந்துச்சுன்னு.
ஆமா, வியூஸும் பெருசா நீ அதுல பார்த்தா இருந்திருக்காது. இவ்வளவு நேரம் போய் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்னமோ தான் போயிருக்கு.
அது அது லிரிக்கல் வீடியோ வந்ததுக்கப்புறம் எடிட்லாம் பண்ணி போடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாட்டை வந்து நம்ம முன்னாடியே வேற சொல்ல முடியாது. கேட்டு கேட்ட உடனே இந்த பாட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்கு. நம்ம அப்படிதான் புஷ்பா சாங்லாம் சொன்னோம், பார்த்தா அது ஒரு மாதிரி வைப் ஆயிடுச்சு.
சரி இவ்வளவு இருக்கு, பட் படத்துல அந்த பாட்டு வைக்கணும். கடைசியில என் கிரெடிட்ஸ் ஓடும் போது பாட்டை மட்டும் போட்டு விட்டாங்கனாலும் கொஞ்சம் கஷ்டம்தான்.
நடுவில் வச்சாங்கனாலும் கதையை டிஸ்டர்ப் பண்ணும்.
ஆஹ் ஒருவேளை ஒரு பக்கம் கதை நடந்துகிட்டு இருக்கும், ஒரு வாய்ஸ் ஓவர்ல பேசுற மாதிரி பாட்டை வாய்ஸ் ஓவர்ல எடுத்து ஓட்டி விட்டு முடிச்சு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்ப எதுக்கு அனிருத்தோட உயிரை கொடுத்து டம்மு டம்முன்னு போட்டு அடி அடி நவுத்தி ஒரு பாட்டை எடுத்தாரு அப்படின்னு கேட்போம்.
எனக்கு தெரிஞ்சு இது டெம்ப்ளேட் மியூசிக் எடுத்து போட்டு விட்டாருன்னு தான் நினைக்கிறேன். கடைசியில வந்திருக்கும் போது சார் ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு இருங்க இந்த கல்யாணத்துக்குன்னு ஒரு டியூன் வச்சிருக்கேன் அதை எடுத்து தரேன்னு சொல்லி லிரிக்ஸை மட்டும் டக்கு டக்குன்னு எடுத்து போட்ட மாதிரி தான் இருக்கு.
அது அதெல்லாம் இல்லை, இந்தியன் த்ரீக்கு வச்சிருந்த அந்த சாங் தாங்க வச்சுங்க, சங்கர் சார் ரிஜெக்ட் பண்ணது.
நான் சங்கர் சாரே ரிஜெக்ட் பண்ணிருக்கணும், பட் இந்தாங்க பாட்டு அப்படின்னு எடுத்து கொடுத்துருக்காரு போல. சரி, ஒட்டு மொத்தத்துல sawadeeka எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு பாடலா, நான் ஒரு டைப் ஆஃப் ஜானர்ல கேட்பேன்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் எனக்கு இருக்கு.
ம். ஒரு நல்ல வைப் பண்றதுக்கு இருக்கிற ஒரு சாங்.
ஆமா, நான் அந்தோனி தாஸ் அவரோட வாய்ஸுக்கும் ஒரு ஃபேன். ஏன்னா அவரு பாடின பாட்டு அப்படின்னாலே ஒரு மாதிரி ரிப்பீட்டடா மண்டல ஓடும்.
ம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் வரும்போது சொடக்கு மேல சொடக்கு போனதெல்லாம் என்னடா பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அது எவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சு அப்படின்னு தெரியும். மலையாளங்கள்லயும் அவர் பயங்கரமா பாடக்கூடிய ஒரு நபர். ஜாக்சன் அல்லடா அந்த ஒரு பாட்டு, ஆஹ் அந்த மாதிரியான பாடல்லாம் வேர்ல்டு வைடு ட்ரெண்ட் ஆச்சு.
தெரியும் தெரியும் சொல்லு.
அதனால அவருக்கான ஒரு வாய்ஸ்க்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் ரொம்ப
எனக்கு என்ன தோணுதுன்னா எப்பவுமே அனிருத்தோட music most of the songs வந்து அவரோட கேட்டோன்னே எனக்கு பிடிச்சிரும். ஆனா இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னுமே உட்காரல. அது மேபி ரிப்பீட்டட் லிசன்ஸ், அப்புறம் நிறைய பேர் எடிட்லாம் பண்ணி போடுவாங்க அவங்க ஃபேவரட் ஹீரோஸ்க்கு, ஹாலிவுட் மூவிஸ் அது இதுன்னு எடிட் பண்ணி போடுவாங்க. அதோட கேட்டால் நம்ம பிடிச்சிரும்னு நினைக்கிறேன்.
ஓகே
ஆனா இது வரைக்கும் வந்த ட்ராக் ரெக்கார்டு பார்க்கும்போது அந்தோணிதாசன் வந்து அனிருத் பாடினது வந்து இந்த காக்கி சட்டையில வந்து கட்டிக்கிற அந்த பாட்டா இருக்கட்டும், சொடக்கா இருக்கட்டும், அப்புறம் வந்து டிப்பம் டப்பமா இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமான ஒரு இது.
பயங்கரமா இருக்கும்.
அதை பீட் பண்ணுமான்னு எனக்கு தெரில, அதனால வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே, ஆனா அந்த நீ சொல்ற ஒரு ஃபேன் பேஸை வந்து இப்ப ஜிவி புடிச்சிட்டாரு. போடுற பாட்டெல்லாம் டக்குன்னு பிடிச்சிருது, நீக்லேயே நம்ம பார்த்திருப்போம்.
ஆமா,
பட் அனிருத் திருப்பி ஒரு தெலுங்கு ஹிந்திலாம் போயிட்டு திருப்பி தமிழ்ல ஒரு கம்பேக் மாதிரி தான் நான் இதை பாக்குறேன். vidamuyarchi அது அப்புறம் மீதி படங்கள்லாம் பாக்குறேன்.
இந்த ஆமை ரூத்து மென்டல் ரூத்துலாம் வந்து இல்யூஷன், அனில் ரூத்து தான் வந்து ரியாலிட்டி.
ரைட்டு, இனிமே அனில் ரூத்தும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
இன்னும் ஒரு படத்துக்கு அப்புறம் அதெல்லாம்
இன்னும் நிறைய பேர் அந்த பாட்டை கேட்டிருக்க மாட்டீங்க. ஒருவேளை கேட்டீங்கன்னா உங்களுக்கான ஒப்பீனியன்,
இந்த வீடியோ வரையில கேட்டிருப்பாங்க.
அந்த பாட்டை கேட்டீங்கன்னா உங்களுக்கான ஒப்பீனியன் என்ன அப்படின்றது வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இல்ல நாங்க ஏதாவது மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலுமே கமெண்ட்ஸ்ல பார்த்து சொல்லுங்க. லிரிக்கல் வீடியோ பார்த்துட்டும் இப்பெல்லாம் அனிமேட் பண்ணியிருக்காங்கன்றதும் பார்த்துட்டு சொல்லுங்க. நாங்களும் அடுத்த வீடியோல அதை பத்தி பேசுறோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோல கூட சந்திக்கிறோம். அண்டில் கேட்டா பாய் பாய்.